Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற S P P silk தாங்க வந்திருக்கோம். ஸோ S P P silk பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம S P P silk மட்டும் தாங்க. மற்ற ஷாப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபருங்கிறது உங்களுக்கு அக்கேஷ்னலாக தாங்க போடுவாங்க, இல்லை ஃபெஸ்டிவல்ஸில் போடுவாங்க. பட் நம்ம S P P சில்கில் எப்போவுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதாவது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் தாங்க. ஸோ இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி நிறைய cotton sarees தான் இந்த வீக் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மல்மல் cotton. எல்லாத்துக்கும் மல்மல் cotton ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டுங்க. ஏன்னா அது வேர் பண்ணுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் நல்லா எலிகண்ட்டாக ரிச்சாக தெரியும். அதனால தான் ஸோ அந்த மல்மல் cotton தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மல்மல் காட்டனில் எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எனக்கு பிடிச்ச சில கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க. எனிவே நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்களேன், பயங்கரமாக இருக்கும். இப்போ காட்டன்லேயே நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த பியூட்டிஃபுல்லான க்ரீனுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி எயிட் இதோட ப்ரைஸு. ஆல்மோஸ்ட் பார்க்கறதுக்கு ஒரு டை அண்ட் டை டைப்பில் இருக்கிற ஒரு சாரீ மாதிரி இருந்துச்சு. பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீங்க. வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே இதே சேம் கலர் தான் ரிப்பீட் ஆகும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹாஃப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீனில் இருக்கும். கீழே ஒரு ஹாஃப் பார்த்தீங்கன்னா அந்த லைட் க்ரீனில் இருக்கும். அடுத்தது இந்த pink colour saree, pink with ஒரு டார்க் மெஜந்தால பார்டர் போட்ட மாதிரி இந்த சாரீ. அதில் முக்கியமான அழகே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பாம்ஸ் தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி க்யூட்டான பாம்பாம்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மல்மல் சாரியில் வச்சுருப்பாங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாரிக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரீங்க. அழகான க்ரீன் வித் ப்ளூவில் சூப்பரான ஒரு சாரீ. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். பார்டர் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர்க்கு, உங்களுக்கு ஆஃபீஸ் வேர், காலேஜ் வேர்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதோ இது மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேக்ஸிமம் நம்ம இந்த கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் கலர். அடுத்தது இந்த சாரியோட கலர் பாருங்களேன். ஒரு க்ரீன் வித் ப்ளூவில் அட்டகாசமாக இருக்குங்க. சான்ஸே இல்லை. கீழே அதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகாக பாம்பாம்ஸ் வச்சிருக்க மாதிரி க்யூட்டான ஒரு கலெக்ஷனுங்க. அவ்வளோ சாஃப்ட், கையில் அப்படியே தொட்டால் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வந்துடும். அண்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் பல்லு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் ஓப்பன் பண்ணும் போதே உங்களுக்கு அதை ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் இன்கேஸ் அந்த ஹேங்கரை எடுத்துகிட்டு நான் ஓப்பன் பண்ணால் திருப்பி நம்ம வந்து அந்த ஃபோல்டிங்கே வராதுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரீங்க. இது என்னோட ரொம்ப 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 ஃபேவரெட்டுங்க. ரெட்டு, பிளாக், ஒயிட்டு மல்டி கலரில் டிசைன் பண்ணி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். முக்கியமாக அதில் இருக்க டிசைன்ஸ் பாருங்களேன், ரொம்ப யூனிக்கான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த பாம்பாம்ஸ் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. பாடி டிசைன் ஆகட்டும், கீழே பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் டிசைன் ஆகட்டும், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி சாரீஸ் இவங்ககிட்ட நிறைய இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள். ரெட்டில் இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் பல்லு. ஸோ சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. நிஜமாக சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன்.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீ. இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் தௌசண்ட் ரேஞ்சுங்க. அதையும் நான் சொல்லிடணும், எல்லாமே தௌசண்ட் ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான். நார்மலாகவே உங்களுக்கு வந்து பியூர் cotton, அதுவும் சாஃப்ட் cotton இருக்க சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் க கண்டிப்பாக ஓரளவுக்கு விலை இருக்கத்தான் செய்யும். அடுத்தது இந்த சாரீ ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு மஸ்டர்டு மெரூன் க்ரீன்னு நல்லா கலர்ஃபுல்லான ஒரு சாரீங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே சாஃப்ட் cotton தான் உங்களுக்கு இந்த சம்மருக்காக வந்த கலெக்ஷன். அடுத்து இந்த ப்ளூ, இந்த ப்ளூவில் எனக்கு பிடிச்சது அந்த கீழே இருக்க அந்த குட்டி ஜரி டூ இன்ச்சஸில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டி ஜரி தான் அந்த ப்ளூக்கு அப்படி ஒரு காம்ப்ளிமெண்டிங்காக அந்த ஜரி இருந்துச்சு. பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீங்க. நல்லா அழகான ஒரு ஒரு நல்ல ஒரு காப்பர் சல்ஃபேட் ப்ளூ அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த நெருக்கமாக இப்போ காட்டினிலே ஓப்பன் பண்ணி அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் பிளெயின் பிளெயின் ப்ளூ ப்ளவுஸ் போட்டால் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அகெயின் நம்மளுக்கு ஒரு க்ரீன் அண்ட் ப்ளூ சாரீ வந்துச்சுங்க. ஆக்சுவலாக இதே மாதிரி கலர் காம்பினேஷனில் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஒரு சாரீ பார்த்தோம். பட் அது பார்த்தீங்கன்னா டிசைன் கொஞ்சம் வேறு, இது கொஞ்சம் வேறு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த பாம்பாம்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இந்த க்ரீன் வித் ப்ளூ அப்படின்னு டக்குன்னு எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது பீகாக் தான். கண்டிப்பாக அந்த கலர் காம்பினேஷன் தான். க்ரீன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் க்ரீன் மாதிரி இருந்துச்சு. சூப்பரான கலெக்ஷனுங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா சாரியுமே இன்றைக்கி பார்க்க போகிற எல்லா சாரியுமே என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக cotton சாரீ கட்டினா நம்ம ரொம்ப அப்படியே ப்ளம்பாக தெரியும்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக தெரிவிங்க. செவன் ஆர் டூ ருபீஸ் மட்டும்தான். அவ்வளோ பாடி ஹக்கிங்கான சாரீங்க. cotton சாரீ எங்கேயாவது பாடி ஹக்கிங்காக இருக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இது எல்லாமே நல்ல சாஃப்ட் cotton. ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது முக்கியமாக இந்த சம்மருக்கு கட்டியிருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்தது இந்த மஸ்டர்ட் ஆர் எல்லோ கலர் சாரீங்க. அதில் ஒயிட் பிரிண்ட் போட்ட மாதிரி வெறும் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான். வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி டூக்கு இந்த சாரியை கொடுக்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நல்ல ஒரு மேங்கோ எல்லோ அப்படின்னு சொல்லாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. முக்கியமாக அந்த கலருக்காகவே இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்க ரொம்ப வைப்ரண்ட்டான ஒரு கலெக்ஷன், அழகாகவே இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த மெஜந்தா கலர் சாரீங்க. மெஜந்தா கலரில் உங்களுக்கு பாடி முழுக்க பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டி நைன். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டபுள் கலர் சாரீங்க, ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாதிரி. First half dark magenta and இன்னொரு ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சால் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக நான் இப்படி வச்சு காட்டுறேன். இந்த கலர்ஸ் பாருங்களேன், இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. ஒரு டிசைனும் கிடையாது, ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் மிரர் ஒர்க் மட்டும்தான். பட் அவ்வளோ ரிச்சாக அழகாக இருந்துச்சு. அதில் அழகான இந்த டசல்ஸும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. பார்க்க அவ்வளோ ரிச்சாக ராயலாக தெரிஞ்சுது. பட் ரொம்ப சூப்பருங்க. எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா அழகழகான சாரீஸ். என்னதான் காட்டனாக இருந்தால் கூட ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. அடுத்தது அழகான மேங்கோ எல்லோ அண்ட் சன்செட் எல்லோவில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த சாரீங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வேர் பண்ணாலும் பயங்கர சூப்பராக இருக்கும். எல்லோ அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சூட்டபிளான ஒரு கலருங்க. இதுங்க பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நல்ல அழகான எல்லோவில் வந்து சன்செட் எல்லோவில் பார்டர் உங்களுக்கு பார்டர் அண்ட் பல்லு எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேண்டா கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. வெறும் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி டூ மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரியான ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்துச்சு.
ஏன்னா நார்மலாகவே cotton saree எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ இது நிஜமாவே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளுங்க. அடுத்தது இந்த saree red colour saree last and ஃபைனலாக ரெட்டில் உங்களுக்கு கிரே பார்டர் போட்ட மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதுலேயே நிறைய மல்டி கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே வைப்ரண்ட்டாக செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ ஸ்டஃப்பு நான் சொன்ன மாதிரி இந்த ஃபேப்ரிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஃபேப்ரிக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எஸ்பிபியை வந்து விசிட் பண்ணி போங்க, எக்கச்சக்கமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ அக்ஷய திருதி ஆஃபர் வேறு போயிட்டு இருக்கு. அக்ஷய திருதிக்கு உங்களுக்கு ஏப்ரல் முப்பது காலையில் நான் ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் போதுங்க. உங்களுக்கு ஒரு கோல்டு காயின் இலவசமாக தர போகிறாங்க. அதாவது டென் மில்லி கிராம்ஸ் இருக்கிற ஒரு கோல்டு காயின் இலவசமாக தர போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த ஆஃபரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம S P P சில்கை விசிட் பண்ணுங்கள், எக்கச்சக்கமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.